இந்த மாதிரி வச்சுக்குவோம் நாங்கள். வச்சுட்டோம்னா இங்கே போருக்கு போகிறவங்க எல்லாம் வந்து இந்த ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா கையில், அவங்க மேலே வந்து வில்லெல்லாம் படாமல் இருக்கிறதுக்காக. பாருங்க, அதுக்கு அடுத்த நாள் போயிருக்கும் போது இதெல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. தெரியுதா என்னன்னு தெரியல. நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தான் வந்து முருங்கைக்கீரை சூப்பு பொடி அரைச்சிருக்கோம் பாருங்க. இப்போ ஏபிசி மால்ட்டுக்கும் எல்லாமே வந்து பவுடர் பண்ணிட்டு இருக்காங்க. குடிங்கம்மா, சத்து அப்போதாம்மா வரும்.
எடுத்து இன்னொரு டம்ளர் எடுத்து குடிங்கம்மா.
இந்தாங்கம்மா, இது சைடிஷ். சிதம்பரத்துக்கு சைடிஷ் இல்லாமல் இறங்காதான் எதுவும்.
ஐயோ அப்பா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
அது ஒட்டுக்கா சொல்றேன்,
சாருமே அதான் சொன்னார்.
சத்தமா சொல்லு. ஐயோ அம்மா.
ஸ்வீட்டா லட்டு மாதிரி இருக்கான். வா சரண்யா, உடையா பால் ஊற்றாம செய்கிற மாதிரி தான் நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம். ம்,
ஏங்க காலியாயிருச்சு.
காலி ஆயிடுச்சா? இன்னொரு நாள் போட்டு கொடுத்துடலாம். கிண்டுறவங்க எல்லாருமே இப்படி வச்சுக்குவோம், வச்சுக்கிட்டு தான் கிண்டுவோம். அடுத்தது என்ன பண்ணலான் இருக்கோம், ஹெல்மெட் மாட்டிக்கலான் இருக்கோம். நீட்டாக இருக்க பாருங்க, எல்லாமே நீட்டாக எல்லாமே பண்ணிடுவாங்க. அப்புறம் நெட்லான்லேருந்து எல்லாமே. இது வீடியோக்கு காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி காட்டுறோம்லாம் நினைக்காதீங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் வேலையை முடிச்சுட்டு போகும்போது எல்லாமே விளக்கி கழுவி கமுத்துட்டு தான் போவாங்க. இதை நாளைக்கு காலையில் வந்து எடுத்து அதுக்கப்புறம் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. நேற்று வந்து ஒரு வீடியோ ஹோம் சென்டரில் நமக்கு கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் வாங்கியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆஃபர் இருக்கும். அதாவது ஒவ்வொரு பிரான்ச்லேயும் ஒவ்வொரு ஆஃபர். கோயம்புத்தூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைய இந்த மாதிரி மால்லலாம் இருக்குது. எங்கள் ஊரில் ஈரோட்டில் இருக்குது. அதில் தான் நான் போய் வாங்கினேன். வாங்கும் போது அன்னன்னைக்கு என்னென்ன ஆஃபர் அப்படின்வாங்க. அதாவது சேல் ஆகாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொருட்கள் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி பொருட்களாக தேடி பிடிச்சி வாங்கணும். இங்கே பாருங்கள், பில்லே நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது தான் அதோட ரேட்டு. முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிது. நான் ஃபஸ்ட்டு நாள் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இதை நான் பார்த்த உடனே, இதை காமிச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, நான் வந்து எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நான் சொல்லுவேன். சொல்லும் போது என்னுடைய அக்கா பொண்ணு வந்து என்ன சொன்னா, சித்தி எனக்கும் வேணும் சித்தி, அதாவது நீங்கள் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டீங்க, எப்படி என்னை மறந்தீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டு என்னை மறுபடியும் போய் வாங்கிட்டு வர சொன்னான். பாருங்க, நம்ம இது வந்து இது நான் வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டு அப்போ வந்து முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வாங்கியிருக்கேன். அப்போ பாருங்கள், இதோட ரேட் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே வாங்க பாருங்க, இதோட சாஸ் பேனோட ரேட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு போட்டிருக்கு. இப்போ பாருங்க, முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன்.
முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். பில்லும் இதுலேயே இருக்குது பாருங்கள். அந்த பே அந்த பாத்திரமே இதுதான், முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன் நான். கோயம்புத்தூரில் ஒரு சப்ஸ்கிரைபர் நான் சொன்னதுனால போய் ஹோம் சென்டரில் போய் பார்த்தாங்களாம். பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூறுவா போட்டிருந்ததுமா, நான் வாங்கிட்டு வந்துட்டேன் நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காகவே நான் ஹோம் சென்டர் போனேன், இந்த ரேட் இருந்தது. ஒவ்வொரு சென்டர்லேயும் வந்து ஒவ்வொரு ரேட் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், வாங்கும் போது எந்த பொருள் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க, அந்த பிரான்ச்சில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க, அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் எது கம்மியாக இருக்கோ அது மாதிரி பார்த்துட்டு வாங்கிட்டு வாங்க. இந்த பாத்திரமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பீஸ் தான் இருந்தது, அது சேல் ஆயிடுச்சுன்னா அதை நிறுத்திடுவாங்க. அடுத்து புது பீஸ் வரும் பார்த்தீங்களா, வரும்போது அது ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் அவங்க சேல் பண்ணுவாங்க. ஆனால் என்ன ஆஃபர் அன்னைக்கு டுடே டுடே ஆஃபர் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் ஆஃபர் இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. நம்ம நான் அன்றைக்கி பாத்திரம் வாங்க போகிற அன்றைக்கே பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் நான் இந்த பாத்திரங்கள் எல்லாமே இந்த பாத்திரம் தான் நான் அன்றைக்கி வாங்கினேன். எங்கள் அக்கா பொண்ணுக்கு வாங்கி அனுப்புறதுக்காக நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன். இது முந்நூற்றி எண்பது ரூபா தான் இந்த பாத்திரம் பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் போயிருக்கும் போது இதெல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. நிறைய ஆஃபர் இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொன்றா தேடி பிடிச்சி எது ஆஃபர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். அதே மாதிரி அந்த சேர் வந்து நம்ம வீட்டில் இருக்க ஆசாரியை வச்சு நான் செஞ்சேன். ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாடல் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக காமிச்சிருக்கேன். இது அமேசான்லேயே இருக்குது, பார்த்துட்டு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. Thank you. பாருங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான என்ன பண்ண போகிறோம் பாருங்க. இன்றைக்கி வந்து நம்ம மல்டி கிரெயின் ஆட்டா வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்காக எல்லாமே கழுவி வெயிலில் காய வச்சுருக்கோம். இதோட அளவுகள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ அளவுக்கு கோதுமை போடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் மீதி ஜாமான்லாம் சேர்த்துருக்கேன். இதுக்கு பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, வெள்ளை ச வெள்ளை சுண்டல், அப்புறம் ராஜ்மா, அதுக்கப்புறம் வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, கருப்பு சுண்டல், அதுக்கப்புறம் சோயா. சோயா எல்லாமே கழுவி வெயிலில் காய வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் காயணுன்றதுக்காக எல்லாம் ஒரே இதில் போட்டிருக்கோம். பாருங்கள், மஞ்சள் கலர் சோளம் இருக்கு இல்லைங்களா, இந்த சோளமுமே நான் என்ன பண்ணியிருக்கோம், நல்லா வெயிலில் காய வச்சுருக்கோம். நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கம்பு கேழ்வரகு அதுவுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நல்லா கழுவி அரைச்சிட்டு வெயிலில் காய வச்சுருக்கோம். இப்போ கோதுமையும் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுருக்கோம். எல்லாமே மொறு மொறுன்னு நல்லா காயணும். எந்த அளவுக்கு நல்லா காயுதோ அந்த அளவுக்கு மாவு வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். புதினா இலை சாதப்பொடி செய்யறதுக்காக தான் இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி புதினா இலை சாதப்பொடின்னு நம்ம அரைக்கிறோம். அதில் வந்து புதினா வந்து ஐம்பது கட்டு அளவுக்கு வாங்கிட்டு வந்து நல்லா கட் பண்ணி நல்லா கழுவி வெயிலில் இப்போ காய வச்சுருக்கோம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து எல்லாமே காஞ்சிருச்சு. இது இன்றைக்கி ஒரு நாள் நல்லா காஞ்சா போதும். பாருங்கள், பூண்டு பொடிக்கு பூண்டெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் நல்லா வெயிலில் மொறு மொறுன்னு காய வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடி அரைக்கிறதுக்கு நம்ம வந்து முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா காய வச்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தான் வந்து முருங்கைக்கீரை சூப்பு பொடி அரைச்சிருக்கோம். இப்போ முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி பண்ணணும். அதுக்காக இப்போ முருங்கைக்கீரை காய வச்சுருக்கோம். கருவேப்பிலையும் கொஞ்சம் காய வச்சு வச்சுருக்கோம். ஏற்கனவே கருவேப்பிலை நிறைய வாங்கிட்டு வந்து காய வச்சாச்சு. ஏபிசி மால்ட்டுக்கு இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து எல்லாமே காஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு பேக்கிங் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ ஏபிசி மால்ட்டுக்கும் எல்லாமே வந்து பவுடர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே காய வச்சு இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசியை வச்சுட்டு நல்ல ஒரு சூப்பரான, அதாவது மாப்பிள்ளை சம்பா சி சிகப்பரிசி ஹெல்த் மிக்ஸை வச்சுட்டு நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ஒன்று செஞ்சு தந்துடலாம். அப்போ தான் குடிச்சிட்டு வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். வாங்க செய்யலாம். எப்படி செய்யலாம். இதை சாதாரணமாக தண்ணியில் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு குடித்தாலும் குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஏற்றுறதுக்காக என்னென்னலாம் பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு ஒரு ஈவினிங்கில் வந்த உடனே ஒரு கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்தோன்னு வைங்களேன், நல்லா குடிப்பாங்க. இல்லை நைட்டில் கூட பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம இதை ஒரு டிஃபனாகவே கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பால் ஊற்றிக்கலாம். இது ஆறு பேர் குடிக்க போகிறாங்க அப்படின்றதுனால நான் இந்த அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா, அதாவது இது ரைஸ் தானே, இது இருந்தாலும் திக்காகும். அதுக்காக இதில் கொஞ்சம் ரெண்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது நல்லா பால் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து வெங்காய வடகம் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. இது வந்து அரிசி மாவில் செஞ்சது தான், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே இருக்குது. அப்படியே சாப்பிடும் போதும் வந்து நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கஞ்சியும் செஞ்சுட்டு இதையும் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். இதுவுமே நம்மக்கிட்ட வந்து வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இருக்குது, வேணுன்றவங்க வாங்க. இதோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர். இப்போ இந்த வத்தல் பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து சட்டியை அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். பாருங்க, இந்த சைடு வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, இந்த சைடு பால் காஞ்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஹெல்த் மிக்ஸை எடுத்து கட் பண்ணி இதில் கலந்து வச்சிடலாம். பாருங்க, இப்போ நான் ஆறு ஸ்பூன் அளவுக்கு போட போகிறேன். இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணோடனே நல்லா கம கமன்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஏலக்காய், முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் இருக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாருங்க, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்குவோம். கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் இதை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இது கரண்டி வச்சு கலந்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து பவுட்ரு தான் கலந்துருக்கோம் அப்படிங்கிறதுனால இது வந்து அடியில் வந்து நின்றுக்கும். அதனால் கலந்து விடுங்க. கொஞ்சம் வேகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி ஹெல்த் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். ப்ரௌன் சுகர் போடும் போது நீங்கள் பாலில் போடும் போது பால் வந்து திரிஞ்சே போகாது. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். கொதிக்க கொதிக்க என்ன ஆகும், அது நல்லாவே திக்காயிரும். நல்லா நெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த தேங்காயை வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், வறுத்து வச்சுருக்க தேங்காயை இதில் போட்டுடலாம். பாருங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த சர்க்கரையும் நல்லா கொதி வந்துடும். நீங்கள் ப்ரௌன் சுகர் போடும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கஞ்சி வந்து திரிஞ்சு போகாது. ஏன்னா பாலில் செய்கிறதுனால. நீங்கள் நாட்டு சர்க்கரை வெல்லம் போடும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திரிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் அது ரெண்டும் பால் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெல்லம் சக்கரை வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌன் சுகர் வாங்கி போட்டுக்குங்க, இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையில் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம எண்ணெயில் போடும்போது சீக்கிரமாக வெங்காயம் தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். ஆனால் பொறுமையாக பொரிய விட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, வெங்காய வத்தல் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் நம்ம வச்சு போட்டு அதை போட்டுட்டோம்னா எண்ணெய் ஏதாவது இருந்தாலும் இழுத்துரும். ஆனால் நல்ல டேஸ்ட் இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். வாங்க இப்போ எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றலாம். யாருக்கு தூக்கம் வருது? சூப்பராக இருக்காப்பா? சரி சரி, சாருக்கு சூப்பராக இருக்கான், கொடுத்தேன்.
இந்த அண்ணா சொல்லுது.
சாருக்கு சூப்பராக இருக்கான். வாங்கப்பா, எல்லாம் அப்படியே வச்சுட்டு வந்து இதை குடிங்க. வாங்க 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 வாங்க, இதை குடிச்சிட்டு அப்புறமா போய் வேலை செய்யலாம். எப்பயுமே தான் நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும்ப்பா. எதுக்காக வேலையை செஞ்சுட்டே இருக்காதீங்க. மாஸ்க் அந்த இது அப்படியே போட்டு அதை கழட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். சார் குடிச்சு பார்த்துட்டாரு, அண்ணனுக்கு குடிச்சு பார்த்தாராம். என்னப்பா ஒருத்தர் ஒருத்தர் எடுக்கிறேன், என்னப்பா இருக்குன்னு தெரியல. சின்னதாவா?
அதாங்க.
இதுப்பா எல்லாமே தரேன், எல்லாத்துக்கும் தான்.
யாருக்கு பறந்து வந்து கிடக்குதே?
அண்ணன் சைடிஷ்லாம் சாப்பிட மாட்டாங்க.
என்ன யாருக்கு பறந்து வந்து கிடக்குது?
இல்லை, அது என்ன?
இந்தாங்க இந்தாங்க
நல்லது.
ராதம்மா, அது முதல்ல எடுத்து குடிங்கம்மா.
குடிங்கம்மா, சத்து அப்பதாம்மா வரும்.
எடுத்து இன்னொரு டம்ளர் எடுத்து குடிங்கம்மா.
இந்தாங்கம்மா, இதையும் கொஞ்சம் குடிங்கம்மா. இது வந்து வெங்காய வடை.
காரமா? காரமா?
எதுப்பா காரம்? அது இனிப்புப்பா.
இனிப்பா?
ஆ
சரி. இது காரம். ஓ,
சைடிஷ். சிதம்பரத்துக்கு சைடிஷ் இல்லாமல் இறங்காதான் எதுவும், அதனால்
ஐயோ அப்பா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
அதுதான் ஒத்துக்க சொல்றேன்.
சாருமே அதான் சொன்னார். இந்தம்மா நீ குடிச்சு பார்த்துட்டு இப்போ சொல்கிற.
ம், திரும்பி நில்லு, திரும்பி நில்லு.
ஏன்னா பெரியவங்க தானே சொல்கிறாங்க. நீ உனக்கு உனக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. சத்தமா சொல்லு. ஐயோ அம்மா,
ஸ்வீட்டா லட்டு மாதிரி இருக்கான். வா சரண்யா, ஒடியா ஒடியா
தனியாக குடிச்சு எப்படி இருக்கு?
குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்தா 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 தருண், எப்படி இருக்கு?
இந்த அண்ணன் கிட்ட கேட்கல, கை விடலான்ட்டாங்க.
அங்கே எடுத்துட்டு போயிட்டு ம் கீழே கொட்டிட்டீங்கன்னா என்ன?
வாங்க.
எப்படி இருக்கு வத்தல்? நல்லா இருக்குல்ல? சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம்ல?
ஏன் வீடியோ எடுக்கிறேன்?
ம் எந்த சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும் அது?
வீடியோ எடுக்கிறாங்களா?
தக்காளி சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் ரசம் சாதம், அப்புறம் வத்த குழம்பு, இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸ், அதாவது வெரைட்டி ரைஸ்க்கெல்லாமே இதை பொரிச்சிட்டு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ் பிடிக்கும் இல்லடா உனக்கு?
நல்லா இருக்கிறேன்.
அதை பொரிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இனிமேல் நம்ம வீட்டில் வந்து இதை பாலுக்கு பதில் நம்ம தண்ணியில் போட்டு இதை போட்டு கரைச்சி குடிக்கலாம்.
ம் ம்
பாதாம் எல்லாமே இருக்குல்ல.
நல்லா இருக்கு.
இது வந்து நான் வந்து ப்ரௌன் சுகர் போட்டுக்குவேன் பரா. வேணால் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். பால் ஊற்றாமல் செய்கிற மாதிரி தான் நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம்.
ம்.
ம் அந்த தேங்காயை வந்து நெய்யில் வறுத்துட்டு செஞ்சோம் இல்லைங்களா, போட்டுக்க அந்த தேங்காயெல்லாம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஆ
கேமராமேனுக்கு கொடுக்கலைங்களா?
ம் ம்
கேமராமேன் குடிச்சிட்டு வந்தானே நமக்கு தராரு.
என்னது?
ஐயோ அப்பா,
ம்
அவர் டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு தான் கொண்டாந்து தராரு.
கேளுங்க கேளுங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, ம் கேமராமேன் கொடுக்குறீங்களான்ட்டு. இங்கே கதை கேளுங்க என்னன்ட்டு. என்ன ராணி?
அவர் குடிச்சு மிச்சம் தான் எங்களுக்கு கொண்டு வருவாங்க.
ஃபஸ்ட்டு
ஃபர்ஸ்ட்டு அவங்க தான் கொடுப்பாங்க.
எதுவுமே ஃபஸ்ட்டு முதல். ஐயோ அம்மா,
அதாவது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்ப்போம், எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு கொண்டு வருவோம். அதை ஒரு நாள் பார்த்துட்டாங்க அவங்க. அதுலேருந்து நீங்கள் எல்லாம் குடிச்சு பார்த்துட்டு எங்களுக்கு கொண்டாந்து தரீங்களா அப்படின்றாங்க. ஆ ஆ
ஆமாங்க.
டேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் பார்ப்பாங்க, ஒரு குண்டாவாக பார்ப்பாங்க.
அவர் குண்டாவே பார்ப்பாங்க. காட்டுறேங்க ஒரு நாளைக்கு கண்டிப்பா.
நல்லா இருக்கு உண்மையாவே.
இது காலையில் டிஃபனுக்கு பதில் கூட சாப்பிட்லாம் போல இருக்குப்பா. கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு ஒரு டம்ளர், இன்னும் கொஞ்சம் பெரிய டம்ளரில் குடிக்கணும், இன்னும் பத்தாது. பெரிய டம்ளரில் குடிச்சிட்டு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இருங்க சாப்பிட்டு பேசுகிறேன்.
ஏங்க காலியாயிருச்சு.
காலி ஆயிடுச்சா? இன்னொரு நாள் போட்டு கொடுத்துடலாம். அதாவது வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் காலைல டிஃபன் செய்ய முடியல அப்படின்னு கவலையாக இருந்தால் கவலைப்படாதீங்க. இதை மட்டுமே செஞ்சு ஒரு டம்ளர் நிறைய போட்டு குடிங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் உங்கள் வீட்டில் டிஃபனுக்காக செஞ்சு பாருங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லா டேஸ்ட் பார்த்துட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் உங்ககிட்ட ஏபிசி மால்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? பாருங்கள், எல்லா பேக்கெட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு கால் கிலோ ரெடி ஆயிடுச்சு. அதாவது முப்பது கிலோ அளவுக்கு நம்ம, அதாவது எல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது கிலோ கிட்ட போனோம் போட்டோம். ஆனால் அது செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ அளவுக்கு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுறதுலையும் அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு பத்து கிலோ கிட்ட நமக்கு வேஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அந்த தண்ணி சத்து எல்லாமே நல்லா கிண்டும் போது எல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் வெறும் முப்பது கிலோ தான் வந்தது நமக்கு. இது வந்து நூற்றி இருபத்தி மூணு பேக்கெட் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லாருமே டயர்டாயிட்டாங்க. கார்த்திங்க பாரு, காலையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடமே அப்படியே ஒரே கச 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 கசன்னு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் எப்படி இருக்குன்னு. இவங்களும் காலையிலேருந்து எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. சாயந்தரம் போகும்போது அப்படியே எல்லாம் துவண்டு போயிடுவாங்க. இதற்கு பாருங்க, எல்லாமே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இந்த பாத்திரம் எல்லாமே அப்படியே எடுத்து வச்சுட்டுலாம் போக மாட்டாங்க. எல்லாமே பல பலன்னு எல்லாம் விளக்கி எல்லாம் காய வச்சுட்டு எல்லாம் இங்கே காய வச்சுட்டு போயிடுவாங்க. நான் எல்லாமே வேலை முடியும். அதாவது இங்கே வரவங்க கூட சொல்லுவாங்க, இங்கேயே வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நல்லா நீட்டாக எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் நல்லா தொடச்சி எல்லாமே பண்ணி வச்சுட்டு தான் போவாங்க. அதனாலேயே எனக்கு வந்து இவங்களுக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடுது. எல்லாம் திருஷ்டி பட்ட மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் என்ன இவ்வளோ வேலை செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இங்கே இருக்கவங்க, எங்கள் ஏரியாவில் இருக்கவங்களே சொல்லுவாங்க, அம்மாவுக்காக இப்படி வந்து உளுந்து உளுந்து வேலை செய்கிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா?
ஆமாங்க.
ஆ ஆமாம். இவங்க மூணு பேர் தான் நம்ம மசாலாவோட தூண்கள். உண்மையாகவே நம்ம மசாலா வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா செய்கிற இடமும் சரி, நம்ம பண்ணுறது எல்லாமே நல்லா சுத்தமாக பண்ணுறாங்கன்னா, ஒரு பாட்டிமாவும் இருக்காங்க, அவங்களும் வந்து எல்லாம் புடச்சி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் மெயினாக வந்து பேக்கிங் எல்லாம் பண்ணுறது எல்லாமே செய்கிறதுனா இவங்க மூணு பேரும் தான் வச்சுக்கோங்களேன். அதனால் இவங்களுக்கு தான் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்களும் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏபிசி மால்ட்டும் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் எவ்வளோ வேலை இருந்தது இல்லைப்பா?
ஆமாங்க.
ம் பை வேலை ரொம்ப வேலை, உண்மையாகவே சொல்கிறோம், ரொம்ப வேலை.
ஏபிசி மால்ட்டுக்கு தாங்க ரொம்ப வேல.
ஏன்னா அந்த அளவுக்கு அதை சுத்தமாக பண்ணணும். எல்லாமே காய்கறி எல்லாம் அந்த இதெல்லாம் பழங்கள்லாம் நல்லா தோலை சீவி கட் பண்ணி அதுக்கப்புறமா அரைச்சி இல்லை எல்லாமே. அதுக்கப்புறம் கிண்டு கிண்டுன்னு கிண்டணும் பாருங்க, அதுக்கு மேலே அது உண்மையாகவே சொல்கிறேன்.
அது அதுக்கு மேல தெரியாது.
அதுக்குன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த இதுக்கு இந்த ட்ரே இருக்குது பாருங்க, இதுக்குன்னே நான் ஒரு ட்ரே இன்னொன்று எக்ஸ்ட்ராவே வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து முன்னாடி இப்படி வச்சுக்குவோம். வச்சுட்டோம்னா எங்கள் மேலே தெரிக்காது பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்குவோம் நாங்கள். வச்சுட்டோம்னா இங்கே போருக்கு போகிறவங்க எல்லாம் வந்து இந்த ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா கையில், அவங்க மேலே வந்து வில்லெல்லாம் படாமல் இருக்கிறதுக்காக. நாங்கள் எங்கள் மேலே ஏபிசி மால்ட்டு படக்கூடாதுன்றதுக்காக மூணு பேர் கிண்டுறவங்க எல்லாருமே இப்படி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு தான் கிண்டுவோம். அடுத்தது என்ன பண்ணலான் இருக்கோம், ஹெல்மெட் மாட்டிக்கலான் இருக்கோம். ஏன் ராணி?
இல்லை, நீங்க ஏதோ கோட்டு வாங்குறீங்க.
ஆமாம், கோட்டு கோட் வாங்கி ரெயின் கோட் வாங்கி போட்டுக்கலான் இருக்கோம்.
மாஸ்டருக்கு வாங்கி
ஏன்னா ரெயின் கோட் போட்டோம்னா அது வந்து நம்ம மேலே தெரிக்காது பாருங்க. எனக்கு ஏபிசி மால்ட்டு போட்டு அது அப்படியே தெரிச்சு என் கையிலேயே புண்ணாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹெவியான ஒர்க் அது. ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட ரெடி ஆயிடுச்சு. நீட்டாக இருக்குது பாருங்கள், எல்லாமே நீட்டாக எல்லாமே பண்ணிடுவாங்க. அப்புறம் நெட்லான்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி எல்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. எல்லா இடமும் அப்படியே நீட்டாக பண்ணிட்டு தான் போவாங்க அவங்க. இது இன்றைக்கி வீடியோவுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி காட்டுறோம்னா நினைக்காதீங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் வேலையை முடிச்சுட்டு போகும்போது எல்லாமே விளக்கி கழுவி கமுத்துட்டு தான் போவாங்க. இதை நாளைக்கு காலையில் வந்து எடுத்து அதுக்கப்புறம் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ரொம்ப டயர்டாயிட்டாங்க எல்லாரும். வீட்டில் போய்
டயர்டாயிடுச்சு. வீட்டில் போய் வேலை இருக்கு.
வேலை இருக்குது, வீட்லேயும் வேலை இருக்குது, பெண்டு கழட்டிடுவாங்க. இல்லைன்னா என்னடா இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரமாக உட்காந்து வேலை செய்வேன் அப்படின்னு எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஏபிசி மால்ட் வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி நீ வா, நீ வந்து சொல்லுவா எப்படி இருந்தது மால்ட்டு? எப்படி இருந்தது மால்ட்டு?
மால்ட்டு பிடிச்சிருந்தது.
பால்கோவா மாதிரி இருந்துச்சு.
பால்கோவா மாதிரி இருந்ததா?
ஆ.
ஆ, இவன் பாருங்க ஒவ்வொன்றும் அவனுக்கு என்ன டேஸ்ட் வருதோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆ, நிஜம் பால்கோவா.
ஆ, நல்லா இருந்தது. டேஸ்ட் பிடிச்சிருந்தது அவனுக்கு, நல்லா இருந்தது.
ஆ.
ம் ம் சரி பாருங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. வாங்கி குடிச்சு பாருங்க. Thank you thank you.
Thank you.
Thank you.
<laughs>